கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க அந்த காலத்துல.
இதெல்லாம் இந்த ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கார்த்திகை முப்பதாவது நாள்.
இதோட முடியுதா?
நம்ம வீடியோ கண்டினியூ ஆகும். ஆனா வந்து காலைல டிஃபன் வீடியோ முடியும்.
ஆமா.
இந்த மாதிரி வேணுங்கிறவங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆனா யாருமே கமெண்ட் பண்ணல, அப்ப யாருக்கும் இஷ்டப்படலையா இருக்கும்.
ஆமா.
சரி பரவாயில்ல, நம்ம போட வேண்டியதை போடுவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னதுன்னா சேவை.
ம். ம்.
நம்ம ஊர்ல சேவைன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஊர்ல வந்து இது எல்லா நாளும் செய்வாங்களான்னு கேட்டா கிடையாது. விசேஷ காலங்களும் செய்வாங்க. விசேஷ காலம்னா தீபாவளி எல்லாம் வரல சேப்பா, அப்போ மட்டன் சிக்கன் எல்லாம் எடுப்போம்ல, அதுக்கு வச்சு சாப்பிடுறது பெஸ்டா இருக்கும்.
ம். ம்.
அதனால இந்த சேவையை செய்வாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ரிஸ்கான வேலை.
ம்.
இடியாப்பம் வந்ததுனால இது கொஞ்சம் ரிஸ்க் ஆகி போச்சு.
ம்.
அந்த காலத்துல இது செய்தாங்க, இந்த காலத்துல இது செய்யல. இப்ப இடியாப்பம், அப்போ உள்ள சேவை இப்ப இடியாப்பமா மாறிட்டு. ஆனாலும் இந்த சேவையில வந்து தேங்காய் சா தேங்காயில தேங்காய் போட்டு செய்யலாம், லெமன் வச்சு செய்யலாம், தக்காளி போட்டு நம்ம ஒன் பாட் ரைஸ் செய்வோம்ல அந்த மாதிரி செய்யலாம்.
ம். ம். ம்.
இதான் அதுக்குள்ள மிஷின்.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஆரம்ப காலத்துல புழுங்கரிசியில இடியாப்பம் போட்டிருக்கோம். நம்மள்ட்ட எல்லாருமே இதுதான் சேவை, இதுதான் சந்தனம் அப்படின்லாம் சொன்னாங்க. இல்ல, சேவை புளியக்கூடிய நாளி வந்து இந்த நாளி தான்.
ஆமா.
இடியாப்பம் புளியக்கூடிய நாளி வந்து இது. இது இடியாப்ப அச்சுன்னே தான், இது பேரு இடியாப்ப அச்சு.
ஆமா.
இது வந்து சேவை, சேவை புளியக்கூடிய நாளி.
ம்.
இது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஊரை காட்டிலும் எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடியவங்களும் இது தெரிய சான்ஸ் உண்டு.
இடியாப்பத்துக்கு சேவைக்கு என்ன வித்தியாசம்?
சரியாப்பா? இடியாப்பத்துக்கு வந்து வசக்கிட்டு அவிப்போம், புரிஞ்சா?
ம்.
இது வந்து அவிச்சிட்டு நம்ம வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்பி இது பண்ண வேண்டியது இல்லை. அரைக்கணும், அவிக்கணும், இட்லி பாத்திரத்துல வச்சு அவிக்கணும், அந்தால சேவை ரெடி ஆயிரும்.
ஆ.
இது அப்படி இல்லை. நம்ம சுடுத தண்ணியில விட்டு வேக வைக்கணும். ஒரு அரைப்பங்கு வேக வச்சு அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சு எடுப்போம்.
ம்.
பின்ன இது இந்த இடியாப்பத்துல வந்து பச்சரிசியில செய்யலாம்.
ஆமா.
இது வந்து புழுங்கரிசி, ஒன் அண்ட் ஒன் புழுங்கரிசியில செய்யலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
பச்சரிசி செய்யக்கூடாது, புழுங்கரிசியில செய்யணும்.
ம்.
சேவைனாலே புழுங்கரிசி தான்.
ஓகே.
இடியாப்பம்னா பச்சரிசி தான்.
ம்.
பச்சரிசிலையும் செய்யலாம், புழுங்கரிசிலையும் செய்யலாம். ஆனா சேவை வந்து புழுங்கரிசி தான். சரியா? நம்ம வந்து இனி வேலைக்கு பார்ப்போம்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன சோர்பங்குடி அரிசி தான் கோர வச்சிருக்கேன்.
ம்.
இதை வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கிடணும்.
ம். வேற எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஒண்ணுமே உப்பு போட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். ரெண்டாவது ரொம்ப தண்ணியெல்லாம் அரைக்க வேண்டாம். நம்ம தோசைக்கு அரைப்போம்ல, இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம வேக வைக்க தான் போறோம்.
ம்.
இருந்து ரொம்ப தண்ணியா அரைக்க வேண்டாம். அரைச்சிட்டு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் அரைச்சிருவோம்.
ம். ம்.
இங்க பாருங்க, நல்லா நைஸா அரைக்கணும்.
ம்.
ஏன்னா சேவையில வந்து ஹோல் வந்து பொடிசா இருந்துன்னு வைங்கலாம் கஷ்டம் புளியதுக்கு.
ம்.
எல்லாத்துலயுமே அது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதனாலதான் இது நம்ம ஃபுல்லா அரைச்சிட்டு பார்ப்போமா?
ம்.
நம்ம அரைச்சிட்டோம்னா உப்பு போட்டு தான் இதுல அரைச்சிருக்கோம். இனி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
உப்பு எங்கே போட்டோம்?
நான் போட்டேன்.
முதல்ல போட்டதா?
இல்ல இப்ப போட்டேன், மூணாவது தான் போட்டேன். நீங்க பார்க்கலையோ?
ஆமாம்,
உங்கள்கிட்ட பேசிட்டே தான் போட்டேன்.
பார்த்து உப்பு இருக்காங்க.
இல்ல போட்டேன். உப்பில்லா பண்டம் குப்பையிலே, அதுதான் பார்க்கணும். பச்சை மிளகு,
ம்.
தேங்காய், ஜீரகம் போடணும்.
ம்.
அடுத்தால போட வேண்டியது வெள்ளைப்பூண்டு. சரியா?
ம்.
பூடு போனா தேங்காய், ஜீரகம், பூடு, மிளகா, பச்சை மிளகு.
ம். ம். ம்.
அரைச்சாச்சு. கலக்கி ஊற்றிடுவோம். இது வந்து நம்ம மிளகாத்தூள் கடுகு எல்லாம் போட்டு தாளிக்கணும்.
ம்.
இப்படிதான் இருக்கும். வேகணும்.
ம்.
அல்வா துண்டு போலதான் இருக்கும். பொரியட்டு
உப்பு பொருள் இல்லை.
போடல போடல உப்பு போடல. இதுக்கு குழம்பு தானே, காய் எதுவுமே போடாண்டாம்.
ம்.
போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். லாஸ்ட்டு கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணலாம்.
அப்போ இது ஒரு சட்னி மாதிரி தான். ஆனால்
ஆனா இது வந்து புளிசேரி.
ம்.
சட்னிக்கு வந்து நம்ம ஜீரம் போட மாட்டோம்ல, உப்பு புளியெல்லாம் விடுவோம்ல, புளியெல்லாம் வச்சு அரைப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இதுல லைட்டா நான் வந்து கொஞ்சம் சூடாகணும்னா தயிர் சேர்த்துடலாம்.
ம்.
எப்படி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இப்படியே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆமாம்.
தளத்தளன்னு கொதிக்க விடாம லைட்டா கொதிக்க விட்டா போதும்.
ம்.
சரி, அது இனிமேல் வெந்திருக்கும்.
ம்.
ஓகே,
ம். வழியிடக்கூடாது.
இப்போ வழுக்குமா இது?
ம்.
ஆ,
ஒரு துணி துண்டு என்ன வச்சு
வேற வேற
நான் கொஞ்சம்.
லைட் பெரிய தட்டத்தை வச்சுருவோம்.
ம்.
வச்சுட்டு நாளைக்கெல்லாம் இதுதான் வைக்கணும்.
ம்.
இதா இருக்கா?
இதில் வெளியே நிற்காது.
இப்போ அப்போ சின்ன பிளேட் வச்சிடணும்.
ஆமாம்.
இப்படி வச்சிட்டோம்னா சின்ன பிளேட் வச்சுட்டா போதும்.
ம்.
நம்ம எடுத்து எடுத்து ஹாட் பாக்ஸில் கட்டிடணும்.
ஆமாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம் இதை.
ம்.
இதை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். நான்
தயிர் தயிர் ஊற்றணும்.
தயிர் லாஸ்ட் ஊற்றலாம், வேணும்னா ஊற்றணும், வேண்டாட்டா இப்படி யூஸ் பண்ணிடலாம்.
ம்.
இதை வச்சிருவோம். அடுத்து தட்டை ஊற்றுறோங்களா?
ஆமாம்.
இதெல்லாம் எடுத்துறோம், வெளியே எடுத்துட்டு
வெளியே எடுக்கணும்.
இதுதான் இதை எப்படி எடுத்துறோம்னா எடுத்துட்டு
ம். ம்.
இதை வந்து உள்ள போட்டுட்டு இதுதான் இது
ம்.
இதுதான் வந்துட்டா.
கொஞ்சம் இது நம்ம ஹைட்டில் வச்சுருக்கோம்ல, கொஞ்சம்.
ஆமா, அதனாலதான் இங்க பாருங்க எப்படி இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
இதுதான் சரியா?
ம்.
இதே மாதிரி நம்ம எல்லாமே எடுக்கணும். இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு நான் சிலவங்களுக்கு பொடி ஹோலா இருக்கும், புரியுதா?
ஆமாம்,
இது வந்து நமக்கு கொஞ்சம் பெருசு.
இது தனியாக எடுத்து வச்சிடலாங்க.
ஹாட் பாக்ஸ் வச்சோமா,
ஆமாம். ம்.
சூடோடி தான் போடணும். ஆறி போட்டோம்னா இதோட கஷ்டமா இருக்கும் பாருங்க.
இது ஆகிடாது.
கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க அந்த காலத்துல.
இதெல்லாம் இந்த எப்பா அந்த காலத்துல இப்படி எக்ஸசைஸ் மர, அதுவும் மரத்துல, இதாவது சில்வர் நமக்கு அது மரமாகும்.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
அப்ப எப்படி இருக்கும்னு பார்த்துடுங்க.
ம்.
நீங்க தான் பிடிக்கணும்.
இன்னும் ஒரு ஒரு நிமிஷம்.
ம்
ம்.
இது வந்து நம்ம மேல வச்சு செய்து காணிக்கிறதுனால கஷ்டம் தெரியும்.
நீ கீழே வச்சுருந்தா ஈஸியாக வந்துடும்.
இல்லைன்னா கால் கிடையில வச்சுட்டு
ஆமா ஆமா.
ரைட் அந்த சைடு மட்டும் ஒரு ஆள் பிடிக்கணும், அவ்வளோ.
அழகா இருக்கு.
எப்படி இருக்கு?
ம்.
இதுதான் சேவை.
சேவை சேவை.
சேவை இன்னும் ஒண்ணு ரெண்டு இருக்கு. அதை மட்டும் பிடிச்சிட்டா நம்ம செய்திடலாம். இதெல்லாம் வந்து கைக்கு ஒரு எக்ஸசைஸ். அது ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா?
ம்.
ரெடி ஆனா
ம்.
ரெடி ஆயிட்டு ரெண்டு நிமிஷம் இருக்குன்னா
ம். இதே போய் இதை வச்சு காமிப்பேன்.
ம் சரி. இப்படி எடுக்கும்போது இருக்குல்லப்பா, உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிடலாம்.
ஆமாம்
எப்படி இருக்கு பாருங்க. அதனாலதான் இதுல வந்து சேவையில தான் தேங்காய் தேங்காய் பூ சேவை, லெமன் சேவை அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியா செய்யாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி இடியாப்பத்துல செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
செய்ய முடியாதுன்னு இல்லை, இந்த மாதிரி வராது.
இல்லை முடியும். ஆமாம்.
எப்படி இருக்கு?
ம்.
இதுதான் இடியாப்பத்துக்கும் சேவைக்குள்ள வித்தியாசம். ஓகேயா?
இது இந்த நூடுல்ஸ் மாதிரில இருக்கு.
நூடுல்ஸ் மாதிரி இருக்கு. ஒரு பொடி கையில ஒட்டல, வெறும் அரிசி மாவு, ரேஷன் ரேஷன் புழுங்க அரிசி.
ஆமாம்.
அதனாலுமே நம்ம நினைச்சு கோரை போட்டு நல்லா கழுவிட்டு கோரை போட்டு ரொம்ப தண்ணி இல்லாமையும் ரொம்ப தண்ணியாவும் இல்லாம அரைச்சி இதே மாதிரி ஆவியில வச்சு வேக வச்சு இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம்னா இது வந்து கைக்கு ஒரு எக்ஸசைஸ்.
ம். Super ready.
இந்த கழுவதுமே இப்படிதான். நான் வந்து ஃபர்ஸ்டே அச்சு எடுத்து காணிக்கணும்னு நினைச்சேன், காணிக்கல.
இதுதான் சாதாரண நம்ம இடியாப்பம் வச்சிருக்கோம்ல சேப்பா, அதே தான்.
ம். ம். ம்.
இது ஹோல் கொஞ்சம் பெருசா இருக்கு, இதோட பொடிசா ஒரு ஹோல் உண்டு.
ம்.
ஏன் ஒரு ஏறி மேகுது. இதை எடுத்துட்டோமா?
ம்.
இதுக்கு மேல நம்ம இன்னைக்கு வந்து நான் இந்த புளிசேரியில வந்து த தயிர் சேர்க்கல, சேர்க்கணும் லைட்டா சேர்க்கட்டா?
எதுனாலும் ஆமாம்.
ரொம்ப சேர்க்கணும் இல்ல, லைட்டா சேர்த்தா போதும். லைட்டா ஒரு இனிப்பு புளிப்பு எல்லாம் வேணும்ல.
ம்.
இது வந்து இது கூட முருங்கைக்கீரை என்னன்னாலும் போடலாம். நம்ம இன்னைக்கு காய் ஒண்ணுமே போடல.
ஆமாம்.
எனக்கு இது பார்க்க பார்க்க இதாகல.
ம்.
ஏங்க இதுதாங்க சேவைன்னா.
ம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வச்சுருக்கலாமா சட்னி?
இல்ல இல்ல, சேம் கலர்ஸ் கலர்ல தான் இருக்கணும். இப்படியும் எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா இன்னொரு பிளேட்ல காணிக்கேன் கொஞ்சமா.
ம். ம்.
சீனி வச்சு தேங்காய் வச்சு அப்படியும் சாப்பிடலாம்,
கொத்தோடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. இது இருந்தாலும் இப்படி ட்ரை ஆகாம சாஃப்டாவே இருக்கலாம்.
ம். இது வச்சு சைனீஸ் நூடுல்ஸ் கிண்டலாம் போல இருக்கு.
ஆமா, ட்ரை பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம கார்த்திகை மாசம் முப்பதாவது நாள் சூப்பரா என்னோட
ம். ஆனால் இதுக்கு மட்டன் கறி வச்சா சூப்பராக இருக்கும்.
சூப்பரா தான் இருக்கும். இந்த இப்படி எடுத்து வச்சுட்டு சைட்ல ஊத்திடுங்க.
ம். ம்.
சைட்லயும் ஊத்திடலாம், மேலையும் ஊத்திக்கிடலாம். தேங்காய் சீனி போட்டு சாப்பிட்டுடலாம்.
ம். ஆமாம்.
அதெல்லாம் உங்க சாய்ஸை பொறுத்து.
ம்.
சூப்பரா ஒரு சேவை, சேவையும் இடியாப்பம். நம்ம நாகர்கோயிலுக்கே உரிய இடியாப்பம் சேவை. இடியாப்பம் இல்ல, சேவை புளிசேரி.
ம்.
ஓகே, செய்து பாருங்க. கரெக்டா நம்ம முப்பது நாளுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டங்கள் தான் நம்ம வந்து செய்யலாம். அது இட்லி தோசை மாவு இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படியெல்லாம் இல்லாம நிறைய வெரைட்டிஸ் நம்ம அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல உள்ளது வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஓல்ட் is கோல்டுன்னு சொன்ன மாதிரி சேவை. சரியா? இது இங்க உள்ளவங்க வந்து விசேஷ நாட்கள்ல செய்யுது. ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு விசேஷ நாட்கள் செய்யுது. வெஜ்ஜோடி நான்வெஜ்ஜோடி நல்லா சூட் ஆகும். ஆனா இடியாப்பம் சாரி சேவைனாலே புளிசேரி தான்.
ம்.
செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.